எல்லோருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் Bharaama Vijayan பேசுகிறேன். உங்கள் எல்லாரையும் மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வாழ்வின் ரகசியம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நான் அவையடக்கம் சொல்லிடுறேங்க. அவையடக்கம் அப்படின்னா என்னென்னா, அந்த காலத்தில் புலவர்கள் ஏதாச்சும் நூல் இயற்றுனாங்கன்னா அந்த நூலை பல புலவர்கள் அறிஞர்கள் நிறைந்த சபையில் படித்து காட்டி அதில் சொற்குற்றமோ பொற்குற்றமோ இல்லைன்னா அப்போ தான் அந்த நூலை ஏற்றுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ஏதேனும் சொற்குற்றம் பொற்குற்றம் வந்துச்சுன்னா அதை திருத்தி அதுக்கப்புறம் தான் அந்த நூலை ஏற்றுக்குவாங்க. ஒருவேளை நூல் முற்றிலும் பிழையானதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நூலை ஏற்றுக்க மாட்டாங்க. மேலும் நூலை அரங்கேற்றம் செய்யறதுக்கு முன்னாடி தான் ஒரு நூலை இயற்றிட்டோம் அப்படிங்கிற கர்வம் வராமல் இருக்கிறதுக்காகவும் அவையில் உள்ள மற்ற புலவர்கள் மற்றும் அறிஞர்களை மதிக்கும் வகையிலும் ஏதோ நான் என் சிற்றறிவுக்கு எட்டியதை இயற்றியுள்ளேன், இதில் ஏதேனும் சொற்குற்றமோ பொற்குற்றமோ வந்தால் அதை இந்த அறிவார்ந்த பெருமக்கள் பொறுத்து இந்த நூலை ஏற்றருள வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவாங்க. அதுக்கு பேர் தாங்க அவையடக்கம். திருவள்ளுவர், கம்பர் போன்ற பெரிய பெரிய அறிவாளிகளை தன்னுடைய நூல்களை அரங்கேற்றம் செய்யறதுக்கு முன்னாடி அவையடக்கம் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பெரிய அறிவாளிகளே சொல்லியிருக்கும் போது நான்லாம் ஏமாத்துறேங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாங்க. நான் எந்த விஷயத்தையும் புதுசாக கண்டுபிடிக்காட்டியும் நான் படித்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட 100% சரின்னு படுற விஷயங்களை தான் நான் உங்களுக்கு பகிர்றேங்க. இதில் ஏதாச்சும் சொற்குற்றமோ அல்லது பொருள்குற்றமோ இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. அறிவுபூர்வமான தகவலை பற்றி பேசுறதுனால நானும் அவையடக்கம் சொல்லணுங்க. நான் இதை முதல் வீடியோ போகிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும். அட்லீஸ்ட் இப்போவாச்சும் ஞாபகம் வந்து சொல்கிறேனே அப்படின்னு சந்தோஷப்படுறேங்க. சரிங்க, நம்ம வாழ்வின் ரகசியத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் எப்போவாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, எதுக்காக பிறந்தோம், எதுக்காக வாழ்கிறோம் அப்படின்னு? சில பேர் யோசிச்சு பார்த்துருக்கலாம், பல பேர் அதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. அதுலேயும் சில பேருக்கு மட்டும்தான் விட தெரிஞ்சிருக்கும். எல்லா செயல்களுமே ஒரு இலக்கை நோக்கி தாங்க நடக்குது. அதுபோல் மனிதனோட வாழ்க்கையும் ஒரு இலக்கை நோக்கி தாங்க நடக்குது. அது என்ன இலக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இறைவனை அடைதல். அதற்கு முக்தி, மோட்சம், வீடு பேறு அப்படின்னு வேறு பெயர்களும் இருக்குதுங்க. ஆங்கிலத்தில் அதற்கு சால்வேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனை அடைதல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இறைவனுடன் கலத்தல், அதாவது நாம் இறைவனாக ஆகுதல். நம்மளை ஜீவாத்மா அப்படின்னும் கடவுளை பரமாத்மா அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த ஜீவாத்மா கடவுள் என்னும் பரமாத்மாவுடன் இரண்டும் வேறு இல்லாமல் ஒன்றாக கலப்பதற்கு பெயர்தான் இறைவனை அடைதல். அதன் பிறகு நாம் வேறு இறைவன் வேறு இல்லைங்க, நாம் இறைவனாகி விடுகிறோம். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களோட இலக்கு மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் பிறந்த எல்லா உயிர்களோட இலக்குமே இறைவனை அடைதல் தாங்க. அது நமக்கு தெரிஞ்சாலும் தெரியாட்டியும், நம்ம முயற்சி பண்ணாலும் முயற்சி பண்ணாட்டியும், நம்ம எல்லாருமே இறைவனை அடைதல் அப்படிங்கிற இலக்கை நோக்கி தாங்க பயணிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் மனிதர்களாக பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த இறைவனை அடைதல் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் மனிதராக பிறத்தல் அப்படிங்கிறது அரிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
மனிதனால் கடவுளாக ஆக முடியும். கேட்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குல்லங்க. சாதாரணமாக ஒரு தலைவர் பதவி கிடைச்சாலே நான் தான் இந்த உலகத்துக்கே ராஜா அப்படிங்கிற மாதிரி அந்த பதவியை நம்ம ஏற்றுக்குவோம். இந்த பிரபஞ்சத்துக்கே ராஜாவாக இருக்கிற கடவுளாக ஆவறது தான் நம்ம எல்லாருடைய இலக்குங்கிறது எவ்வளோ சந்தோஷமான விஷயங்க. என்னப்பா சொல்கிற, நீ சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? 100% உண்மைதாங்க. அது பற்றிய மேலும் தகவல்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bharaama Vijayan. Bye bye, take care.